வணக்கம். திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்துல சேர்ந்தாரு. அதற்கு பிறகு வந்து அரசியல் களமே பரபரப்பா பேசப்படக்கூடிய அளவுக்கு மாறி இருக்குன்னு தான் நம்ம சொல்லலாம். அவர் வந்து அப்பாவு எம் தலைமையில வந்து எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்திருந்தார் இல்லையா? அதுல இருந்து விஜயை சந்திச்சு அவர் அவர் கூட தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சதுக்கு பிறகு அதுக்கப்புறம் இருந்து இப்போ வரைக்கும் அவர் வந்து மக்களை சந்திச்சு ஒரு சின்ன கூட்டம் போட்டிருந்தார் இல்லையா? அது வரைக்குமே பயங்கர பரபரப்பாக தான் இப்போ பேசப்பட்டுட்டு வருது. இப்போ ட்ரெண்டிங்கே அவங்க தான், TVK தான் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிறாங்க தேர்தல் களத்தில். என்னன்னா, அவர் விஜயை சந்திக்க போறதுக்கு முன்னாடி அவருடைய பாக்கெட்ல வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படம் இருந்துச்சு அப்படின்ட்டு அது ஒரு பரபரப்பை கிளப்பி விட்டு புயலை புயலாற்று மாற்றி மாத்திருந்தாங்க. அதற்கு பிறகு அவர் விஜயை சந்தித்தார். சந்தித்து அந்த சால்வு விஜய் வந்து அந்த கட்சியோட அந்த துண்டு, அந்த சின்ன துண்டு இருக்குல்ல, அதை போட்டாங்க. அதுக்கு பிறகு உறுப்பினர் அட்டை கொடுத்தாங்க, வாங்கிக்கிட்டாரு. அதுக்கு பிறகு வந்து எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு தன்னை வந்து தமிழக வெற்றி கழகத்துல இணைச்சதுக்கு பிறகு வந்து வெளியே வந்து பத்திரிகை சந்திப்பு, பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்தது. அங்க வந்து பக்கத்துல அவர் பக்கத்துல ஆதவ் அர்ஜு ஆதவ் அர்ஜுனா இருந்தாரு. அப்போ வந்து நிறைய கேள்விகள் வைக்கப்பட்டது. முதல் முதல் கேள்வி அதை தான் கேட்கறாங்க. என்னன்னா, நீங்க தமிழக வெற்றி கழகத்துல தான் இணைஞ்சிட்டீங்களா, விஜய் கூட சேர்ந்துட்டீங்களா, அதுக்கப்புறமும் ஏன் நீங்க வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படத்தை வந்து உங்கள் பாக்கெட்ல வச்சிருந்தீங்க அப்படின்னு கேள்வி கேட்கறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழக வெற்றி கழகம் ஒரு ஜனநாயக கட்சி, இங்கு யார் வேண்டுமானாலும் யாருடைய புகைப்படத்தையும் வைக்கலாம், எந்த ஆட்சேபனையும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அவர் ஒரு பதில சொல்லியிருக்கிறாரு. அந்த புகைப்படத்தை வந்து பாக்கெட்ல இருந்து நான் உடனே அப்புறப்படுத்தி இருந்தா நீங்க என்ன சொல்லுவீங்க? ஆஹ் பாரு, இவன் அந்த க தமிழ் தமிழக வெற்றி கழகத்துல போய் சேர்ந்த உடனே பல வருஷமாட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து அவரு வேலை செஞ்சவர் வந்து இன்னைக்கு அங்க போய் சேர்ந்த உடனே அம்மா புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய புகைப்படத்தை கூட எடுத்து தூர போட்டாரு. ஆஹ் அம்மாவை மறந்துட்டாரு, கட்சியை மறந்துட்டாரு, திராவிட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மறந்துட்டாரு, எம்ஜிஆர் மறந்துட்டாரு, அப்படி இப்படின்னு நீங்க பொருளை பேசுவீங்க, அதனால நான் அந்த படத்தை எடுக்கல அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. திரும்ப ஆதவ் அர்ஜுனா வந்து தமிழக வெற்றி கழக கட்சியோட அந்த துண்டை வந்து தோல்ல போட்டாரு. அவரு அந்த துண்டை அப்படியே எடுத்துட்டாரு, இப்ப வேண்டாமே அப்படிங்கிற மாதிரி அவர் அந்த துண்டை எடுத்துட்டாரு. நமக்கு ஒரு சின்ன கேள்வி எழுது, அது என்னன்னு கேட்போமா? ஜனநாயக தமிழக வெற்றி கழகம் ஜனநாயக கட்சி, அப்போ அங்க வந்து யாருடைய புகைப்படத்தும் வைக்கலாம் அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. ஜனநாயக கட்சின்னு அவர் தான் சொல்றாரு, அவங்க மற்றவங்க யாரும் சொன்ன மாதிரி இல்லை. அப்போ நம்ம ஒரு கேள்வி கேட்போமே, ஜனநாயக கட்சி அப்படின்னா ஐயா கருணாநிதி அவர்களுடைய புகைப்படத்தை வைக்கலாமா? ஒண்ணு. ரெண்டாவது, ஐயா மோடி, நரேந்திர மோடி ஐயா அவர்களுடைய புகைப்படத்தை பாக்கெட்ல வச்சுட்டு வரலாமா?
மூணாவது, நம்ம முக்கியமான ஒரு ஆளு அண்ணன் சீமான் அவர்களுடைய புகைப்படத்தை வச்சுட்டு உங்க கட்சிக்குள்ள வரலாமா? இப்படி பல கேள்விகள் இருக்கு. இப்படி வந்தா உங்க கட்சியில வந்து என்ன மாதிரியான நீங்க நடவடிக்கை எடுப்பீங்க, என்ன மாதிரியான உங்களுடைய சிந்தனைகள் இருக்கும் என்பதை பத்தி சொல்லுங்க. ஏன்னா நீங்க தான் சொல்லியிருக்கீங்க, ஜனநாயக கட்சி, தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு ஜனநாயக கட்சி, அதனால வந்து யார் வேணாலும் யாருடைய புகைப்படத்தை வச்சுட்டு வரலாம் அப்படின்னு நீங்க தான் சொல்லியிருக்கீங்க. அதனாலதான் நான் அந்த ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறேன். திரும்ப அதுக்கு பிறகு அவர் போயிட்டு ஊருக்கு ஊருக்கு போயிட்டு அங்கிருந்து ஒரு கூட்டம் போட்டு பேசியிருந்தாரு. அப்ப அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஆண்ட கட்சிகள் தான் திரும்ப திரும்ப ஆள வேண்டுமா, புதிதாக ஒரு கட்சி தமிழ்நாட்டை ஆளக்கூடாதா? அந்த அடிப்படையில் தமிழக வெற்றி கழகம் இந்த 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 தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து ஆட்சியை பிடிப்பார்கள், விஜய் அவர்கள் தான் முதலமைச்சர் ஆவார்கள், புதிய கட்சிக்கு வந்து மக்களிடையே பெரும் ஆதரவு இருக்கிறது, மக்கள் பெரிதும் எதிர்பார்க்கிறார்கள், புதியதொரு மாற்றத்தை வந்து மக்கள் எதிர்பார்க்கிறார்கள், அதனால் புதிய கட்சியை வந்து ஆதரிக்கிறார்கள் என்ற அடிப்படையில் நான் வந்து அங்க போய் சேர்ந்திருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவரு பேசினாரு. திரும்ப என்ன சொன்னார்னா, ஆண்டுக்கு விஜய் அவர்கள் வந்து திரைப்படத்தை திரைப்படத்துல நடிச்சா ஆண்டுக்கு ஐநூறு கோடி ரூபாய் வருமானம் வரும், அந்த வருமானத்தை எல்லாம் உதறி தள்ளிவிட்டு மக்களுக்காக சேவை செய்ய மக்கள் பணியாற்ற திரு விஜய் அவர்கள் வந்து களத்தில இறங்கியுள்ளார், அவர்களை நீங்கள் ஆதரிக்க வேண்டும், அவர்களுக்கு நீங்கள் ஓட்டு போட வேண்டும், ஓட்டு போட்டு முதலமைச்சராக மாற்ற வேண்டும் அப்படின்ட்டு அவர் பேசியிருக்கிறாரு. மக்களுக்காக பணியாற்ற வருகிறார் அப்படிங்கிற மாதிரி அவர் கருத்தை சொல்லியிருக்கிறாரு. இப்படி பரபரப்பாட்டு செங்கோட்டையன் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்துல போய் இணைஞ்சதுக்கு அப்புறம் பல கருத்துக்களை வந்து பரபரப்பா பேசிட்டு வருது. இந்த அடிப்படை இந்த அடிப்படையில் இந்த சூழ்நிலையில இப்போ வந்து இந்த தேர்தல் ஓட்ட பந்தயத்துல இப்ப யாரு முதலாவது ஓடிட்டு இருக்கான்னு நம்ம பார்க்க போனா, நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் தான் வந்து அப்டேட்ல இருக்கிறாங்க. அப்டேட்ல இருக்கிற கட்சியை தான் நம்ம எடுத்துக்க முடியும். நாம் தமிழர் கட்சி சீமான் தான் இப்போ முதல்ல ஓடிட்டு இருக்காரு. TVK வந்து பின்னாடி தான் இருந்துச்சு, அதாவது மூணாவது இடத்துல தான் இருந்தது. இப்போ செங்கோட்டையன் அவர்களுடைய திரு செங்கோட்டையன் அவர்களுடைய வருகைக்கு பிறகு வந்து இப்போ வந்து ரெண்டாவது இடத்துக்கு முன்னேறி இருக்கிறாங்க, வேகமா ஓடி வராங்க. அதுக்கு பிறகு வந்து டிஎம்கே இருக்கிறாங்க. டிஎம்கே இப்போ ஆளுங்கட்சியில இருக்கிறதுனால அவங்க வந்து இப்போ வந்து அதை வந்து இப்போ வேன் சும்மா அப்படி லைட்டா போயிட்டு இருக்கிறாங்க. இனி தேர்தல் தேதியை அறிவித்த பிறகு வந்து அவர்களுடைய அப்டேட் வந்து பயங்கரமா இருக்கும், வேகமா அவங்க செயல்பட ஆரம்பிப்பாங்க. அதிமுக அதுதான் படுத்துக்கிச்சு, கடு கடைசியில இருக்குது. இப்போ டயர் பஞ்சராகி கிடக்குது வழியில. அதிமுக வண்டி தான் டயர் பஞ்சராகி கிடக்குது. இனி அந்த வண்டி டயர் வந்து எஸ்ஐஆர் என்னும் டயரை மாட்டிக்கிட்டு அவங்க இனி ஓடி வருவாங்க. பாப்பா அவங்க எப்படி முன்னேறி வராங்க என்ன ஏதுன்னு தெரியல. இது வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்துல இணைந்ததுக்கு வந்து தி அதிமுக தான் பெரிய அடி அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். பெரிய அடினா எந்திக்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய அடியா தான் நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா இதுக்கு மு இதுக்கு காரணம் வந்து முழுக்க முழுக்க என்ன பொறுத்தளவுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஈகோ அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா வந்து எப்படின்னா இருக்கிறவங்களை வந்து அவர் தக்க வைக்கிறதுக்கு அவர் உண்டான வழிகளை அவர் செய்த மாதிரி இல்லை. அவங்க பெரிய அடி செங்கோட்டையன் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்துல இணைந்ததுக்கு பிறகு அதிமுக பெரிய அடி. நான் ஏன் அடின்னு நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, அவங்க வந்து விக்கிரவாண்டி தேர்தலில் இடைத்தேர்தலில் வந்து அவங்க நிற்காது வந்து ஒரு பெரிய தப்பு. இன்னொரு பெரிய தப்பு என்ன பண்ணாங்கன்னா, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து அவங்க நிற்காததும் ஒரு பெரிய தப்பு பண்ணியிருக்கிறாங்க. இந்த ரெண்டு தப்பும் பெரிய தப்பாட்டு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து இடைத்தேர்தலில் வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் வந்து ஆளுங்கட்சியில யார் இருக்கிறாங்களோ அவங்க தான் வெற்றி பெறுவாங்க. அதனால வந்து நம்ம தேவையில்லாம பணத்தை செலவு பண்ணிட்டு ஆஹ் தேவையில்லாம அதில் எஃபர்ட் போட்டுக்கிட்டு வந்து இருக்கிறது வந்து விருப்பம் இல்லை, அங்க போயிட்டு துவக்க தான் போறோம், அதுக்கு எதுக்கு போயிட்டு நம்ம இருந்துக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட கருத்துக்கள் இருக்கு. நம்ம நம்ம என்ன சொல்றோம்னா, தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ களத்துல நிக்கணும். அரசியலை பொறுத்தளவு பொறுத்த மட்டும், தேர்தலை பொறுத்த மட்டும் களத்துல நின்று வேலை செய்யணும், தோக்குறோமோ இல்லையோ. அந்த விஷயத்துல சீமான் அவர் வந்து ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டார். அந்த விஷயத்துல ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து சீமான் ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டார். அங்க வந்து திமுக நாம் தமிழர் ரெண்டு பேருக்கு தான் போட்டி இருந்தது. அண்ணா திமுக கூட வரல, அவங்க வந்து போயிட்டாங்க. அவரு சீமான் வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்க பயந்து ஓடி ஒளிஞ்சிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாரு. அங்க வந்து டி டிவிக்கவும் போட்டி போடலை. அதுல வந்து அவங்களுக்கும் ஒரு பெரிய மைனஸ் பாயிண்டா தான் நம்ம பாக்குறோம். அதனால ஜெயிக்கிறோமா தோக்குறோமா களத்துல நின்று வேலை செஞ்சாங்க இல்லையா நாம் தமிழர் கட்சி, அங்கதான் அவங்க நிக்கிறாங்க. அவங்க வந்து பெரிய ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டாங்க. இவங்க வந்து அதிமுக வந்து ஆஹ் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து நிக்காம அவங்க வந்து பயந்து போயிட்டாங்க அப்படின்ட்டு இப்ப அவங்களுக்கு அது வந்து பெரும் கரும்புள்ளியாட்டு அமைஞ்சு போச்சு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவு விக்கிரவாண்டியில அவங்க இடைத்தேர்தலில் நிக்காததும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நிக்காததும் வந்து அவங்களுக்கு வந்து பெரிய கரும்புள்ளி. அது வந்து அதனால வந்து அப்படிதான் நம்ம இப்ப பார்க்கப்படுது. இப்போ வந்து ஒவ்வொருத்தராட்டு வந்து மற்ற கட்சிகளுக்கு அவங்க தாவிட்டு இருக்கிறதுனால அண்ணா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட எதிர்காலம் வந்து பெரிய கேள்விக்குறியாதான் மாறி இருக்குது இந்த இப்போ இருக்க கால சூழ்நிலையில. அதனால பார்க்கலாம், இனி வரக்கூடிய நாட்களில் வந்து அவர் அவர்கள் வந்து இனி திரும்ப எழுந்து வருவாங்களா அப்படின்ட்டு என்னன்னு தெரியல. ஏன்னா அரசியல் களம் வந்து ரொம்ப வேகமாக போயிட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சது. ஓட்டப்பந்தயங்கள்ல வந்து நீயா நானா அப்படின்ட்டு முன்ன பின்ன அப்படி ஓடிட்டு இருக்கிறாங்க. பார்ப்போம் வரக்கூடிய நாட்கள்ல அதிமுக மீண்டும் வருமா, பலத்த அடிக்கு இடையில் அவர்கள் வந்து மீண்டு தங்களுடைய கட்சியை வந்து வெகுண்டு எழுந்து வருவாங்களா என்னன்னு பார்ப்போம். வருகிற நாட்கள்ல வந்து தேர்தல் களம் எந்த மாதிரியாக இருக்க போகுது, வருகிற நாட்கள்ல வந்து எந்த மாதிரி அமைப்போகுதுங்கிறத பத்தி வரக்கூடிய நாட்கள்ல பார்ப்போம். மீண்டும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.